Good evening students. இன்னைக்கு 9th மேக்ஸ்ல அல்ஜீப்ரா இயற்கணிதம், அதுல Exercise 3.4 நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்துருக்கோம். அதனுடைய கண்டினியூட்டி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா Expansion of Trinomial பார்த்தோம். இன்னைக்கு வந்து அதே மாதிரி binomial identities involving product of three பைனாமியல்ஸும் பார்த்துருந்தோம். இன்னைக்கு expansion of x plus y the whole cube, x minus y the whole cube and x cube y cube z cube minus 3xyz. So இதனுடைய ஃபார்முலாஸ், இதனுடைய எக்ஸ்பிளனேஷன், இதற்கான சம்ஸ், இந்த Identities யூஸ் பண்ணி பார்க்கக்கூடிய சம்ஸ் தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதோட நமக்கு வந்து 3.4 Exercise இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகும். இந்த Identities யூஸ் பண்ணி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஒரு திருக்குறள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இன்றைக்கான திருக்குறள், இன்னைக்கு நம்ம மோட்டிவேஷனல் லைன்ல பார்க்க போற குறள் வந்து பாத்தீங்கன்னா 467வது குறள். உழுது பயிர் செய்தான் உழவன் என்னை பயிரும் பயிர் செய்து பயிர் செய்ய பயிற்றுவிக்கிறாள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான குறள். இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா, உழுது பயிரிடும் உழவன் பல வகையான பயிர்களை வளர்த்து உலகிற்கு நல்லது செய்கிறான். ஓகேவா? அது போல மாணவர்களாகிய நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய அறிவை நல்ல முறையில் வளர்த்து நம்மை நாமே உயர்த்தி கொண்டு சமுதாயத்திற்கும் அதனால் நன்மை விளைவிக்க கூடியதாக பங்களிப்பை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மாணவர்களாகிய உங்களுக்கு இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஒரு உலகத்துல வந்து விவசாயம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா விவசாயம் பார்க்கல அப்படின்னா நம்மளால இன்னைக்கு சாப்பிடவே முடியாது, எந்த ஒரு ஃபுட்டுமே வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளும் நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த அறிவை வளர்த்து நம்மை நாமே உயர்த்தி கொண்டு சமுதாயத்திற்கும் அதன் மூலமாக நன்மை செய்யணும். நம்ம அறிவை வந்து நல் வழியில் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து திருவள்ளுவர் உங்களுக்கு இங்க சொல்றார். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பாடத்துக்கு போறோம்.
So x plus y the whole cube அப்படிங்கிறது ஒரு ஐடென்டிட்டி. ஓகேங்களா? X cube plus 3x squared y plus 3xy squared plus y cube. அதே மாதிரி x minus y the whole cube அப்படிங்கிறதும் ஒரு ஐடென்டிட்டி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா x cube plus y cube plus z cube minus 3xyz அப்படிங்கிறதுக்கான ஐடென்டிட்டியோட ஃபார்முலா இப்போ நான் அதையும் எழுதிடுறேன். ஸோ லாஸ்ட் கிளாஸ் நம்ம ஒரு 4-5 ஐடென்டிட்டி பார்த்தோம். அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸும் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். X plus y plus z into x squared plus y squared plus z squared minus xy minus yz minus xz. ஓகேங்களா? ஸோ இதான் ஃபார்முலா. ஓகே, இப்போ x plus y the whole cube இல்லையா? இந்த ஃபார்முலாக்கான x plus yக்கு பதிலாக a plus b the whole cube அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சிமுலேஷன் இந்த ஃபார்முலாக்கு பார்க்க போறோம். So a cube plus b cube plus 3a squared b plus 3ab square. நம்ம போர்டில் எழுதியிருக்கிற ஃபார்முலாவும் இங்க சிமுலேஷன்ல பார்க்க போற ஃபார்முலாவும் சமமா இருக்கா? எக்ஸ் ஒய்க்கு பதிலா ஏபின்னு போட்டிருக்காங்க. Place of that x cube y cube மட்டும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிறது உங்களுக்கு பக்கத்துல பக்கத்துல இருக்கு. மற்றபடி எல்லாம் சேமா. ஓகே, இங்க போர்டுல இருக்கக்கூடிய மூணு ஃபார்முலாவுடைய எக்ஸ்பான்ஷனும் உங்களுக்கு சிமுலேஷன்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா a plus b the whole cube அப்படிங்கிற ஃபார்முலாவை வெரிஃபை பண்ண போறோம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கியூப் ஏ வந்து 3 யூனிட்ஸும் கியூப் பி வந்து 1 யூனிட்டும் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கியூப் ஏ 4 யூனிட்ஸும் கியூப் பி 2 யூனிட்ஸும் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். Cube A with sides A and cube B with side small b drawn successfully. So A உடைய சைடு வந்து 3, B உடைய சைடு வந்து 1, அப்படிதான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்போ இங்க ஏ கியூப் அப்படின்னா 3 cube, 3 cube is 3 into 3 into 3 27. B cube அப்படின்னா 1 into 1 into 1 that is 1, கரெக்டா? So A cube B cube ரெண்டும் நம்ம எக்ஸ்பான்ஷன் பார்த்தாச்சு. According to the given figures A, B and C dimensions of three cuboids length A, width B and height A.
ஓகேங்களா? ஸோ இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா, மூணு கியூபாய்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனுடைய length A, width B and height வந்து ஏன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வால்யூம் ஆஃப் the கியூபாய்டுக்கு என்ன formula? L into B into H, கரெக்டா? ஸோ வால்யூம் ஆஃப் ஒன் cuboid நீங்க இப்போ எடுத்துக்கிறீங்க. என்ன எடுத்துக்கிறீங்க? One cuboid, A into B into A. அப்ப இது என்ன வரும்? ஏ ஸ்கொயர்ட் பி வருமா? A squared B cubic units வருமா? A squared in B cubic units. அப்போ ஒரு கியூபாய்டுக்கு ஏ ஸ்கொயர்ட் பி கியூபிக் யூனிட்ஸ்னா மூணு கியூபாய்டுக்கு என்ன வரும்? த்ரீ ஏ ஸ்கொயர்ட் பி வருமா? Sorry, three A squared B cubic units வருமா? எஸ். ஸோ ஒரு கியூபாய்டுக்கு A squared B cubic யூனிட்ஸ்னா மூணு கியூபாய்டு இங்க எடுக்கும்போது த்ரீ ஏ ஸ்கொயர்ட் பியா? ஸோ இந்த ஃபார்முலால ஏ கியூப் ஃபர்ஸ்ட் வந்தோம், பி கியூப் ரெண்டாவது வந்தோம், அதான் three cube and one cube. இப்போ வந்து த்ரீ ஏ ஸ்கொயர்ட் பி என்ன பண்ணோம்? வால்யூம் ஆஃப் the cuboid வந்து த்ரீ ஏ ஸ்கொயர்ட் பி அப்படிங்கிறத போட்டாச்சு. அடுத்தது, ஸோ இந்த கியூபாய்டை நீங்க ரொட்டேட் பண்ணீங்கன்னா 360 டிகிரிக்கு வந்து உங்களுக்கு எல்லா சைடுமே காட்டும். சரிங்களா? Okay. So volume of one cuboid வந்து ஏ ஸ்கொயர்ட் இன்டூ பி, கரெக்டா? த்ரீ கியூபாய்டுக்கு தான் three A squared into B. அப்போ ஏவினுடைய மதிப்பு என்ன எடுத்திருந்தோம்? மூணு. பியினுடைய மதிப்பு ஒன்னு. அப்ப ஏ ஸ்கொயர்டுங்கும் போது த்ரீ ஸ்கொயர்டு இன்டூ ஒன் அப்படிங்கும் போது நைன், கரெக்டா? ஸோ த்ரீ ஏ ஸ்கொயர்ட் பி அப்படிங்கும் போது த்ரீ இன்டூ ஏவினுடைய மதிப்பு again three three. So three squared is nine. Nine into three 27, 27, கரெக்டா? ஸோ இப்போ உங்களுக்கு த்ரீ ஏ ஸ்கொயர் பியும் நம்பர்ல பண்ணிட்டோம். Okay. According to the given figures, A, B, C dimensions of three cuboids, length A, width B and height also B. அங்க வந்து A, B, A எடுத்தீங்க, இங்க A, B, Bன்னு எடுத்திருக்கீங்க அடுத்த மூணு கியூபாய்டு. ஓகேவா? ஸோ அப்போ volume of the cuboid length into width into height. So இப்போ இங்க பாருங்க, வால்யூம் ஆஃப் ஒன் கியூபாய்டுக்கு என்ன வரும்? A B squared, A B squared, A B squared. அப்போ வந்து என்ன வரும்? ஒன் கியூபாய்டுக்கு ஏ பி ஸ்கொயர்டு. அப்போ மூணு கியூபாய்டா இருந்ததுன்னா த்ரீ ஏ பி ஸ்கொயர்ட், கரெக்டா? கரெக்டா? இப்போ ஃபர்ஸ்ட் ஏ கியூப் ப்ரூஃப் பண்ணோம், பி கியூப் ப்ரூஃப் பண்ணோம், three A squared B proof பண்ணோம், அடுத்தது three AB square. So எல்லாமே வந்து ப்ரூவ் ஆயிடுச்சா? ஸோ அப்போ இங்கேயும் வந்து நம்பர்ஸ் கொடுங்க. Three into one square is one தான். ஸோ அப்போ three AB square. So AB square is த்ரீனா three AB square என்ன? Three in three, that is nine, இல்லையா?
ஸோ இப்போ ஏ பிளஸ் ஷோ டெமோ நமக்கு வந்து கியூபாய்டு வந்து கியூப் அண்ட் கியூபாய்டு எடுத்து எப்படி வந்து இந்த ஃபார்முலா ப்ரூவ் ஆச்சுங்கிறது உங்களுக்கு கியூப்ல இருந்து ஒரு ஒரு கியூபாய்டா உள்ள போகுது பாருங்க. ஸோ இப்போ a plus b the whole cube உடைய formula expansion a cube plus b cube plus 3a squared b plus 3ab squared அப்படிங்கிறதுக்கான definition and demo with simulation இப்போ பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபார்முலா உங்களுக்கு மறக்கவே மறக்காது இல்லையா? இதே மாதிரி a minus b the whole cube இதுக்கு simulation, a cube plus b cube plus c cube minus 3 ஏபிசிங்கிறதுக்கும் simulation இருக்கு. ஸோ இதே சைட்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் டெமோ வந்து பாருங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஃபார்முலா ரிலேட்டடான சம்ஸ் கொஞ்சம் பார்க்க போறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டிக்கு போகலாம். அதாவது எல்லா ஃபார்முலாவும் இது வரைக்கும் இந்த எக்ஸசைஸ்ல மொத்தம் எவ்வளோ ஃபார்முலா பார்த்துருக்கோம் அது எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு ஒரு ஆக்டிவிட்டி பார்க்க போறோம் இன்னைக்கு. சரி, இப்ப 3.4 எக்ஸசைஸ்ல இப்ப பார்த்த ஃபார்முலாவுக்கு ரிலவெண்டா இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சரியா? எக்ஸ்பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் நம்பர் 4 கொடுத்துருக்காங்க. 3 வரைக்கும் லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தோம். கொஸ்டின் நம்பர் 4 என்ன கொடுத்துருக்காங்கன்னா விரிவாக்குக 3a minus b the whole cube அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பேண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னே நமக்கு a minus b the whole cube அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த ஃபார்முலாவை முதல்ல எழுதிக்கோங்க. ஏபின்னு வச்சுக்கலாம், எக்ஸ் ஒய்னு வச்சுக்கலாம், no issues. A minus b the x minus y the whole cube is equal to x cube minus 3x squared y plus 3xy squared minus y cube. So இதுல இன்னொரு ஹிண்ட் உங்களுக்கு வந்து இங்க பக்கத்துல பக்கத்துல எழுதும்போது a cube minus b cube plus 3x squared y minus 3x squared y plus 3xy squared அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி மாத்தி எழுதும் போது இந்த ஃபர்ஸ்டும் லாஸ்டும் மைனஸ் சைன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இந்த ஃபார்முலா வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டேர்ம்க்கு அடுத்ததும் லாஸ்ட் டேர்ம்க்கு முன்னாடியும் மைனஸ் வரும், a minus b the whole கியூபாக இருந்தால் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இங்க எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல 3a இருக்கு, ஒய் இருக்க வேண்டிய இடத்துல 4b இருக்கு. ஸோ ஃபார்முலாலேயே மைனஸ் இருக்கிறதுனால நீங்க இந்த மைனஸ் கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம்.
3a minus 4b the whole cube is equal to 3a the whole cube minus 3 into 3a squared into 4b plus 3 into 3a into 4b the whole squared minus 4b the whole cube. ஓகேவா? சரி, 3a the whole cube அப்படிங்கும்போது 3 cube என்னது? 27a cube minus 3 into 4 12, சரிங்களா? 12b வச்சு, சாரி 14ன்னு போட்டேன்னா 12b, 3 squared வந்து 9a squared plus 3 9a into 4 squared 16b squared minus 4 cube என்னது? 64. 4 into 4 into 4 64. So 27a cube minus 12 9 108 a squared b plus 16 9 144 a b squared minus 64b cube. இதுதான் 3a minus 4b the whole cube உடைய எக்ஸ்பான்ஷன். ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு ஃபார்முலா என்ன, அந்த இடத்துல எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல என்ன வேல்யூ, ஒய் இருக்க வேண்டிய இடத்துல என்ன வேல்யூ, அது தெரிஞ்சிடுச்சுன்னா மல்டிப்ளிகேஷன் கரெக்டா தெரிஞ்சா சிம்பிளிஃபிகேஷன் ஆர் எக்ஸ்பான்ஷன். ஒன்னு LHS கொடுத்து RHS கேட்பாங்க, இல்லைன்னா RHS கொடுத்து LHS, reverse vice versa, இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் கேட்பாங்க. ஓகேங்களா? So fourth question is over. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின் பாத்தீங்கன்னா 98 whole cube, evaluate the following using identities. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாலினாமியலா கொடுத்துருக்காங்க. பட் அடுத்தது கொடுக்கறது வந்து நம்பர். இப்படி நம்பர் கொடுத்தா எப்படி நம்ம ஃபார்முலால எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம்? எனக்கு வந்து 98 ஹோல் கியூப்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 98 அதை நான் எப்படி வந்து ஏ பிளஸ் பியோ ஏ மைனஸ் பியோ போடுவேன்? இத 90 to 95னா நீங்க ப்ரியர் நம்பர் எடுத்துப்பீங்க 19. 96 to 100னா ஆஃப்டர் நம்பர் எடுத்துப்பீங்க 100 அப்படின்னு. ஸோ இதை எப்படி எடுத்துக்கலாம்? 100 minus 2 the whole cube அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏ இருக்க வேண்டிய இடத்துல 100 இருக்கு, பி இருக்க வேண்டிய இடத்துல 2 இருக்கு. உங்களுடைய formula x minus y the whole cube is equal to, நமக்கு ஃபார்முலா தெரியும், எக்ஸ் மைனஸ் ஒய் எடுத்துக்க வேண்டாம், இங்க ஏ மைனஸ் பின்னு எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ அதனால ஏ மைனஸ் பி எடுத்துடலாம். அங்க எக்ஸ் மைனஸ் ஒய் எடுத்திருந்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒய்னு எழுதிக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். A minus b the whole cube is equal to a cube minus 3a squared b plus 3ab squared minus b cube. ஓகேவா? ஓகே, இப்போ 100 கியூப், இதுக்கும் ஒரு சின்ன ஹிண்ட் சொல்லித்தரேன். Minus 3 into 100 squared into பினுடைய மதிப்பு 2 பிளஸ் 3 இன்டூ ஏவினுடைய மதிப்பு 100 into b squared is 2 squared minus 2 cube. ஓகேவா? சரி, இங்க ரெண்டு சைஃபர் இருக்கு, பவர்ல 3 இருக்கு. அப்போ 3 இன்டூ 2 6. ஸோ எனக்கு டோட்டலா இங்க வந்து 6 சைஃபர் வரணும். ஓகேவா? அதுல கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. மைனஸ் 3 இன்டூ இங்க 2 இன்டூ 2 4 சைஃபர் வரணும். 3 இன்டூ 2 6. ஓகேவா? 3 2 are 6 into 0 0 0 10,000. 2 squared is 4. ஓகேவா? ஸோ 4 இன்டூ 3 12 இல்லையா? இல்லைன்னா 3 இன்டூ 100 300, 300 இன்டூ 4ன்னு எடுத்துக்கலாம். Minus 2 cube is 8. Minus 60,000 plus 1200 minus 8. இப்போ பிளஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க, மைனஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பிளஸ்ல இருக்கக்கூடிய நம்பர்ல இருந்து மைனஸ் இருக்கக்கூடிய நம்பரை கழிச்சிடுங்க, அவ்வளவுதான். 1 0 0 1 2 0 பிளஸ் ஆட் பண்ணீங்கன்னா இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் ஆட் பண்ணுவீங்க. மைனஸ் 60,008 இல்லையா? ஸோ இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா 9,41,142 வரும். சாரி, 192. ஸோ நம்பர்ல கொடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ண சொல்லி ஃபைனல் ஆன்சர் கேட்டா இப்படிதான் பண்ணணும். ஓகேங்களா? அஞ்சாவது கணக்கு புரிஞ்சுதுங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம இந்த சொன்னோம் இல்லையா, எல்ஹெச்எஸ் கொடுத்து ஆர்ஹெச்எஸ் கேட்பாங்க, ஆர்ஹெச்எஸ் கொடுத்து எல்ஹெச்எஸ் கேட்பாங்க, எப்படி வேணா ஃபார்முலா மாறும். இப்போ ஆறாவது கணக்குல இன் பிட்வீன்ல ஃபார்முலாவோடைய இன் பிட்வீன்ல சம் வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வேல்யூஸை வச்சு நம்ம அந்த ஃபுல் ப்ராப்ளம் எப்படி எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். If sixth கொஸ்டின்ல x plus y plus z is equal to 9, xy yz zx is equal to 26.
அப்படின்னா x squared plus y squared plus z squared is equal to what, என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சரி, நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும்? இந்த ஃபார்முலா தெரியணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் அதை என்ன பண்றோம்னா ஃபார்முலாவை எழுதுறோம். X squared plus y squared plus z squared is equal to x plus y plus z the whole squared minus 2 into xy plus yz plus zx அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. சரி, இப்ப கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்க? X plus y plus z வந்து 9ன்னு கொடுத்திருக்காங்க. So 9 the whole square minus 2 into இந்த டேர்ம் அப்படியே இங்க வந்திருக்கா? என்ன கொடுத்திருக்காங்க? 26 இல்லையா? ஸோ 9 into 9, 9 9s என்ன வரும்? 81 minus 26 into 2, 52. 81 minus 52 is equal to 29. So x squared plus y squared plus z squared is equal to formula தெரிஞ்சுட்டா நமக்கு அதுக்கான நம்பர் என்ன கொடுத்திருக்காங்களோ அதை சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கொண்டு வர போறோம். அவ்வளவுதான். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின். ஸோ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் மாடல்ல இருக்கும், அவ்வளவுதான். இங்க நமக்கு முக்கியமா தெரிஞ்சிருக்க வேண்டியது ஐடென்டிட்டி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதுல எந்த ஒரு டவுட்டோ கன்ஃபியூசன்ஸோ எதுவுமே இருக்கக்கூடாது. 27 a cube plus 64 b cube if 3a plus 4b equal to 10, ab equal to 2 அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம இங்க என்ன ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும்? A cube plus b cube, x cube plus y கியூப்னு வச்சுக்கலாம். சரிங்களா? So formula x cube plus y cube is equal to x plus y the whole cube minus 3 into xy into x plus y. ஓகேவா? சரி, இப்போ x இருக்க வேண்டிய இடத்துலையும் y இருக்க வேண்டிய இடத்துலையும் இந்த 27a cube 64b cube, எதனுடைய கியூப் வந்து 27, எதனுடைய கியூப் வந்து 64? மூணுனுடைய கியூப் வந்து 27ஆ? அப்போ x இருக்க வேண்டிய இடத்துல 3 A, y இருக்க வேண்டிய இடத்துல 4b. 4 3 into 3 into 3 27, 4 into 4 into 4 64. So அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு x plus yக்கு பதிலாக 3a plus 4b the whole cube minus 3 into 3a into 4b into 3a plus 4b x plus y. ஓகேவா? சரி, இப்போ வந்து ஃபார்முலால போட்டாச்சு. 3a plus 4bங்கிறது மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 10. 10 cube minus 3 into 3 into இந்த டேர்ம் அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க. 3 இன்டூ 3 9, 9 4 36 ஏபி, because அங்க ஏபியோட மதிப்பு இருக்கு, இன்டூ 3a plus 4b, இதுக்கும் மதிப்பு இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா 10 கியூப், இங்க ஒன் சைஃபர், அப்போ வந்து 1000 3 டைம்ஸ் வரும், மைனஸ் 36 இன்டூ 2 இன்டூ 10 இல்லையா? கரெக்டா? ஸோ அப்போ 1000 மைனஸ் 360 இன்டூ 2 720. ஸோ 1000த்துல 720 கழிச்சா 280. ஓகேவா? ஸோ ஒரு ஒரு மாடல்லையும் ஒரு ஒரு சம்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா 11வது கணக்கு, மீதி எல்லாமே இதே மாடல் கண்டினியூ ஆகும். உங்களுக்கு ஐடென்டிட்டியில வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு ஐடென்டிட்டிலையும் போய் நீங்க வந்து வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணணும். 11வது கணக்கு பாருங்க. Y minus 1 by y the whole cube equal to 27. Find the value of y cube minus 1 by y cube is equal to what? So இது வந்து given இல்லையா? ஸோ இப்போ இங்க இருக்கிற இதை வந்து நான் given இப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ இங்க பவர்ல இருக்கிற கியூபை நான் ஆப்போசிட்ல கொண்டு போறேன். எனக்கு கியூபை ரிமூவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இது 3 கியூப் is 27 எனக்கு தெரியும். ஸோ ரெண்டு சைடுமே வந்து நான் கியூப் ரூட் எடுத்தேன் அப்படின்னா y minus 1 by y is equal to cube root of 27, அது என்ன ஆகும்? 3 ஆகும் இல்லையா? ஸோ நமக்கு ஃபார்முலா ஒன்று தெரியும். X cube minus y cube is equal to x minus y the whole cube plus 3xy into x minus y அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியும். ஸோ இப்போ x cube minus y கியூபுக்கு பதிலாக x இருக்கக்கூடிய இடத்துல yன்னும் y இருக்கக்கூடிய இடத்துல 1 by yன்னும் போடுறோம். X இருக்கக்கூடிய இடத்துல yன்னும் y இருக்கக்கூடிய இடத்துல 1 by yன்னும் போடுறோம். வேற எதுவும் ரீப்ளேஸ் பண்ணல.
So y cube minus 1 by y cube is equal to y minus 1 by y the whole cube plus 3 into y into 1 by y into x minus y என்ன? Y minus 1 by y. ஆச்சா? ஸோ இங்க y y cancel ஆயிடும். Y minus 1 by y என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? 3, கரெக்டா? So y minus y 1 by y is 3. அப்போ 3 cube plus 3 into 3 இல்லையா? ஸோ 3 cube என்ன? 27 plus 9. 27 plus 9 is equal to 36. Y minus 1 by y the whole cube is equal to y cube minus 1 by y cube is equal to 36. So எப்படி நமக்கு given option எப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம் இருக்கிற ஐடென்டிட்டிஸ்ல யூஸ் பண்ணி அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ இன்னொரு கொஸ்டின் இதுல 14வது கேள்வி. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கிறது தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரே மாதிரி மாடல் இருக்கிறதெல்லாம் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கலாம். 2x minus 3y minus 4z is equal to 0. Find 8x cube minus 27y cube minus 64z cube. So இது வந்து கொடுத்துட்டாங்க, இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து ஃபார்முலா ஐடென்டிட்டி படி x plus y plus z is equal to 0, then x cube plus y cube plus z cube equal to 3xy z. அப்போ 8x cube minus 27y cube minus 64z cube is equal to எதனுடைய கியூப் 8, எதனுடைய கியூப் 27, எதனுடைய கியூப் 64 நமக்கு தெரியும். X வந்து 2x, y is 3y, z is 4z. ஓகேவா? சரி, அப்ப இங்க என்ன பண்ணுவோம்னா 2x the whole cube plus minus 3y the whole cube plus minus 4z the whole cube அப்படின்னு போட்டீங்கன்னா இங்க என்ன வரும்?
3 into 2x minus 3 into 3y into minus 4z அப்படின்னு சொல்லிட்டு வருமா? Because 2x minus 3y minus 4z is equal to givenல கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ 3 into 2x, நம்ம ஃபார்முலா 3xyz இல்லையா? 3 into 2x into y னுடைய மதிப்பு என்ன? Minus 3y, minus miss பண்ணிடாதீங்க, இன்டூ மைனஸ் 4z. ஓகேவா? இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 3 3 1 3 3 9 9 2 18, 18 4 72. மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் ஆயிடும். எக்ஸ் ஒய் இசட். அதாவது இந்த ஃபார்முலால இந்த டேர்ம் நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த டேர்ம் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், 72 XYZ அப்படிங்கிறது. ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? ஸோ இதோட உங்களுக்கு 3.4 Exercise முடிஞ்சதும். 3.5 Exercise வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல ஏதாவது டவுட் இருந்ததா? டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.